மயிலாப்பூர் கோவிலில் இருந்து அகற்றப்பட்ட மயில் சிலை குளத்தில் இருக்கிறதா என போலீசார் தொடர்ந்து வேட்டையில் இறங்கி இருக்கிறார்கள். காணாமல் போன மயில் சிலை சிக்குமா?
கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் மாற்றப்பட்ட மயில் சிலையை தேடக்கூடிய பணியை தொடங்கியுள்ளனர் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார். குளத்தில் கிடக்கிறதா மயில் சிலை? சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பிரகாரத்தில் உள்ள புன்னைவனநாதர் சன்னதியில் லிங்கத்தை மலரால் அர்ச்சிக்கக்கூடிய மயில் சிலை இருந்தது. கும்பாபிஷேகத்திற்கு பிறகு அந்த சிலை மாயமானதாகவும் அதற்கு பதிலாக பாம்பை அலகில் வைத்திருக்கக்கூடிய மயில் சிலை வைக்கப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ரங்கராஜ நரசிம்மன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். புதிய சிலையை அகற்றிவிட்டு ஏற்கனவே இருந்த சிலையை வைத்து கும்பாபிஷேகம் நடத்தவும் ரங்கராஜன் தன்னுடைய மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற வழக்கு விசாரணையில் கோவிலில் மயில் சிலை மாற்றப்படவில்லை என்று அப்போதைய கோவில் நிர்வாக அலுவலராக இருந்த திருமகள் தெரிவித்திருந்தார். ஆனால் சிலை மாற்றப்பட்டதற்கான வீடியோ ஆதாரத்தை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மயில் சிலை மட்டுமின்றி ராகு கேது சிலைகளும் மாற்றப்பட்டதற்கான ஆதாரம் அந்த வீடியோவில் பதிவாகியிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோவில் அந்த காட்சிகள் பதிவாகியிருந்தன. இந்த வழக்கு தலைமை நீதிபதி முனீஸ்வரநாத் பண்டாரி மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் மார்ச் ஒன்றாம் தேதியன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அறநிலைத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அலகின் பூவுடன் இருந்த மயில் சிலையை அமைக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் கூறினார். காவல்துறை தரப்பில் ஆஜரான தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா இதுவரை நடைபெற்ற விசாரணையில் காணாமல் போனதாக கூறப்படக்கூடிய மயில் சிலை கோவில் குளத்தில் புதைக்கப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் சிலை திருட்டு வழக்கு தொடர்பான விசாரணையை முடிக்க உயர்நீதிமன்றம் வழங்கிய ஆறு வார அவகாசம் அடுத்த வாரம் முடிவடைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சிலையை கண்டறிய குளத்தை தோண்டுவதற்கு பதில் வேறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாமா என்பது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் உதவியை அணுகியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இதையேற்று குளத்தில் சிலை உள்ளதா என்பதை கண்டறிய இரண்டு வாரம் அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் சிலை மீட்கப்பட்ட பிறகு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று கூறி வழக்கை ஒத்திவைத்தனர். இந்நிலையில் திங்கட்கிழமையன்று தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் தெப்பக்குளத்தில் மயில் சிலையை தேடக்கூடிய பணியை போலீசார் தொடங்கியுள்ளனர். பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு நிலையங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட அறுபதற்கும் மேற்பட்ட வீரர்கள் ஆறு மிதவை படகுகள் மூலமாக தெப்பக்குளத்தில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். நீச்சல் பயிற்சி பெற்ற நீச்சல் வீரர்களும் குளத்துக்குள் இறங்கி குளத்தின் அடியில் சிலை புதைத்து வைக்கப்பட்டுள்ளதா என்றும் தேடி வருகின்றனர். தீயணைப்புத்துறை வீரர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரக்கூடிய தேடுதலின் பலனாக நாகாத்தம்மன் சிலை ஒன்றும் நாக சிலை ஒன்றும் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி திருவிழா நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சிலை தேடும் பணி தொடங்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.